கர்த்தாவே சொல்லும் அடியேன் கேட்கிற நிகழ்ச்சி மூலமாக மீண்டும் நான் உங்களை சந்திப்பதில் சந்தோஷப்படுகின்றேன். தொடர்ந்தும் கர்த்தருடைய வார்த்தை நாம் தியானிப்போம். ஆவியின் பட்டயத்தை குறித்து தான் நாம் பார்த்து கொண்டு வருகிறோம். பாருங்க, ஆவியின் பட்டயத்தை எடுக்கும் போது நாம் சில தகுதிகள் நம்முடைய வாழ்க்கையிலே காணப்பட வேண்டும். அந்த அந்த காரியத்தை நாங்கள் பார்த்து நாங்கள் பாருங்க, அப்போ நான் பார்த்தோம், இப்போ ஆவியின் பட்டயத்தை எடுக்கிற நாங்கள் வந்து எங்களுடைய வாழ்க்கையில் வந்து பார்த்தீங்கன்னா நாம் வந்து ஒன்று நாம் எதிர்க்க வேண்டும், ரெண்டாவது சகலத்தையும் செய்து முடித்தவர்களாக நிற்க வேண்டும் என்று சொல்லி நாம் கர்த்தருடைய வார்த்தையை நாங்கள் தியானித்தோம். அப்போ நாம் வந்து சகலத்தையும் செய்து முடித்து நிற்க வேண்டும் என்று சொன்னால் நாம் கறை திரை முதலானவைகள் இல்லாமல் பரிசுத்தம் பிழையற்றதுமான சபையாக மகிமையுள்ள சபையாக அவருக்கு முன்பாக நாம் நிற்க வேண்டும் என்று சொல்லி நாங்கள் பார்த்தோம். அப்போ நம்முடைய வாழ்க்கையில கறை இருக்கக்கூடாது, திரை இருக்கக்கூடாது, பிழை இருக்கக்கூடாது. அப்போ அவருக்கு முன்பாக நான் மகிமையுள்ள சபையாக நான் இருக்க வேண்டும் என்று சொல்லி தான் நாங்கள் பார்த்த நாங்கள் அதை எப்படி முடியும் என்று தான் நான் சொல்லப்பட்டிருக்கு. எபேசியர் அஞ்சு இருபத்தாறில் அவர் வந்து நம்முடைய வசனத்தை கொண்டும் தண்ணீர் முழுக்கினாலே அவர் வந்து சுத்திகரித்து நம்மை பரிசுத்தமாக்குவார்னு சொல்லி தான் நாங்கள் பார்த்தோம். அதனால தான் வந்து ஞானஸ்நானம் வந்து நாம் எடுக்கிறதுக்கு என்ன அர்த்தம்னு சொன்னால், நான் ஞானஸ்நானம் எடுத்த பிற்பாடு வந்து என்னுடைய வாழ்க்கை வந்து ஒரு புதிதான ஜீவனுள்ளவனாக நடக்க வேண்டும். அதுதான் அது காரியம். அப்போ என்னுடைய வாழ்க்கையிலே மாற்றங்கள் வந்து கொண்டே இருக்க வேண்டும். இன்றைக்கு ஞானஸ்நானம் எடுத்து பத்து வருஷம் இருந்து பாருங்க, அது ஞானஸ்நானம் எடுக்கிறதுக்கு முன்பாக இருந்த வாழ்க்கையும் இப்போ இருக்கிற வாழ்க்கையும் பார்க்கும்போது ஒரு மாற்றம் இன்றைக்கு சில பேருக்கு இருக்காது. அதே பாவ பழக்கத்திலே அவர்கள் இருப்பார்கள். அப்போ என்ன அர்த்தம்னு சொன்னா, ஞானஸ்நானம் எடுத்திருக்கிறார்கள், ஆனால் கர்த்தருடைய வசனத்தை அவர்கள் எடுக்காம விட்டுட்டார். அதான் சொல்லப்பட்டிருக்கு அதுல எபேசியர்ல அஞ்சு இருபத்தாறுல, தாம் அது திருவசனத்தை கொண்டு தண்ணீர் முழுக்கினால் சுத்திகரித்து. அப்ப வசனத்தை கொண்டுதான் அவர் ஞானஸ்தானம், அதான் தண்ணீர் முழுக்கினாலே அவர் என்ன செய்கிறார், சுத்திகரித்து பரிசுத்தமாக்குகிறார். அப்ப கர்த்தருடைய வசனம் இல்லாமல் தனி ஞானஸ்நானம் எடுத்தா மட்டும் போதாது. இன்றைக்கு நான்கு அநேகர் ஞானஸ்நானம் எடுத்திருக்கிறோம், ஆனா கர்த்தருடைய வசனம் எப்படி? கர்த்தருடைய வசனத்தை நாம் கை கொள்கிறோமா? கர்த்தருடைய வசனத்தை நாம் பிடித்துக் கொள்கிறோமா? அப்ப கர்த்தருடைய வசனம் இல்லாமல் ஞானஸ்நானம் மட்டும் எடுத்தால் அது நம்முடைய வாழ்க்கையிலே புதிதான ஜீவனுள்ளா நான் நடக்க முடியாது. அந்த வேதம் சொல்லுகிற. அப்ப வசனம் தான் என்ன என்ன செய்கிறதுன்றா ஒரு புதிதான ஜீவனுள்ள மனுஷனாக என்னை மாற்றுகிறது. அப்ப கிறிஸ்துவுக்குள் இருந்தால்தான் புது சிருஷ்டியா இருக்கிறான். அப்பதான் பழையவைகள் எல்லாம் ஒளிந்து போயின, எல்லாம் புதிதாகும் என்று சொல்லி கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. அப்ப கர்த்தருடைய வசனம் முக்கியம். அதான் ஆவியின் பட்டயம் சொல்லப்பட்டிருக்கு. அப்ப இன்றைக்கு நாம் மாமிசத்துல இருக்கிறோம். இந்த மாமிசம் எப்போது நமக்கு விரோதமாய் போராடி கொண்டு இருக்கும். பாருங்க, இந்த மாமிசம் பார்த்தீங்கன்னா எப்போது நமக்கு எதிராக செயல்பட்டு கொண்டே இருக்கும். அதனால தான் இந்த மாமிச கிரியைகளை நாம் ஒடுக்குவதற்கு ஆவியின் பட்டத்தை கொண்டு நாம் ஜெபிக்க வேண்டும். அப்ப இதுக்கு நாம் ஜெபிக்காட்டா தனி ஞானசானம் எடுத்துக்கொண்டு எடுத்துட்டு அந்த கர்த்தருடைய வார்த்தையை எடுக்காம அதுக்கு என்னுடைய மாம்சத்துக்கு விரோதமாக நான் ஜெபிக்காம இருந்தேன் என்றால் மாமிசம் என்ன மேற்கொள்ளும். அதான் பார்த்தீங்கன்னா ஞானசானம் எடுத்து சில பேரை பார்த்தீங்கன்னா அவங்களோட வாழ்க்கையில மாற்றம் இல்லை. ஞானசானம் எடுத்திருக்கிறேன்னு சொல்லுவார்கள், ஆனால் அவங்களோட வாழ்க்கையில மாற்றம் இல்லை, அதே பாவ கட்டிலே இருக்கிறார்கள். ஏனென்றால் வசனத்தை விட்டுட்டார்கள்.
ஆண்டவர் திரு வசனத்தை கொண்டு தான் தண்ணீர் முழுக்கினாலே நம்மை சுத்திகரித்து பரிசுத்தமாக்குறார் என்று சொல்லி ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது. அப்ப வசனத்தை விட்டோம் என்றால் நம்முடைய வாழ்க்கையில வாழ்க்கையில பரிசுத்தம் வராது. கர்த்தர் நம்மை சுத்திகரிக்க முடியாது. ஞானஸ்நானம் மாத்திரம் மட்டும் எடுத்தா போதாது, கர்த்தருடைய வார்த்தையை நாம் எடுக்க வேண்டும். அதான் ஆவியின் பட்டயம். இந்த கடைசி காலத்தில் ஆவியின் பட்டயம் இல்லாமல் ஒரு புதிதான ஜீவனுள்ளவனாய் நான் நடக்க முடியாது. அப்ப அதை ஞானஸ்நானம் எடுத்த நானும் நீங்களும் வந்து அதோடு சேர்த்து வசனத்தையும் எடுக்க வேண்டும், ஆவியின் பட்டயத்தையும் எடுக்க வேண்டும். அதெல்லாம் நாம் கவனிக்க வேண்டும். கிறிஸ்தவ வாழ்க்கை சும்மா விளையாட்டு இல்லை. ஏதோ ஞானஸ்நானம் எடுத்துட்டேன், ஏதோ அந்நிய பாசை பேசிட்டேன், அல்லேலூயா சொல்லிட்டேன்னு சொல்லி போகிற வாழ்க்கை அல்ல. இன்றைக்கு நாம் வந்து நாம் எங்கே இருக்கிறோம் என்று நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். நானும் நீங்களும் வந்து கைவிடப்பட்டு போகக்கூடாது. பாருங்க, அதனால தான் நாம் மிகவும் தெளிவாக இருக்கோம், தெளிந்து புத்தியாக இருக்க வேண்டும். இன்றைக்கு பிசாசு தன்னுடைய மயக்க நிலைமையில நாம் வைத்திருக்காதபடிக்கு அதிலிருந்து நாம் விழித்தெழும்ப வேண்டும். அது கர்த்தருடைய வார்த்தை தான் அதை நம்ம செய்யும். அப்ப சரியான விதத்திலே கர்த்தருடைய வார்த்தை நாம் விளங்கி கொள்ள வேண்டும். அப்ப ஆவியின் பட்டயத்தினால தான் நாம் வந்து என்ன செய்யலாம் என்றால் மாம்சத்தின் கிரியைகளை நாம் மேற்கொள்ள முடியும். அதுக்காகத்தான் வந்து கர்த்தர் சொல்லுகிறார். அப்ப திருவசனத்தோடு தண்ணீர் முழுக்களோடு சேர்ந்து நாம் என்ன செய்யணும், நம்மை சுத்திகரிப்பார் என்று கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. அப்ப இன்றைக்கு இப்ப வந்து பல பேர் ஞானஸ்நானம் எடுத்திருக்கிறார்கள், ஆனால் வசனத்தை விட்டு விட்டார்கள். இன்றைக்கு பாருங்க, எத்தனை பேர் வசனத்துக்கு நாம் இடம் கொடுக்கிறோம்னு சொல்லி. இன்றைக்கு வசனம் சில பேர் பார்த்தீங்கன்னா பைபிளே வாசிப்பதில்லை. எனக்கு ஆச்சரியமா இருக்கும், கிறிஸ்தவர் என்று சொல்லுகிறார்கள், பைபிள் வாசிக்காம என்ன இருக்க முடியும்னு சொல்லி. எனக்கு ஒரு நாள் பைபிள் வந்து திறக்காமட்டாலே எனக்கு ஒரு மாதிரி இருக்கும், ஆண்டோட வார்த்தையை நான் வாசிக்காமட்டால். பாருங்க, அப்ப அதனால் அது முக்கியம். என்றால் அந்த ஆண்டோட வார்த்தையை வாசித்தால்தான் எனக்கு விரோதமாய் வருகிற எல்லா காரியத்தை நான் தப்ப முடியும். என்ற கர்த்தருடைய வார்த்தை தான் எனக்கு எச்சரிக்கிறது, கர்த்தருடைய வார்த்தை தான் என்னை திருத்துகிறது, கர்த்தருடைய வார்த்தை தான் என்னை உணர்த்துகிறது. இன்றைக்கு பல பேரோட குறைவுகளை பார்த்து கொண்டே இருக்கிறோம். ஆனால் என்னுடைய குறையை குறித்து நான் தான் பார்க்க வேண்டும். மற்றவர்களை பார்க்கிறது அதுக்கே டைம் போயிடும் பல பேருக்கு. மற்றவருடைய குறையை பார்த்து அதை குறித்து மற்றவரோட காய்ச்சி கொண்டிருப்பதுக்கே பல பேருக்கு டைம் போயிடும். ஆனால் நம்முடைய குறையை வந்து நான் தான் பார்க்க வேண்டும். அப்போ அது கர்த்தரோடு வசனத்தோடு நாம் ஒப்பிட்டு பார்த்தா தான் இந்த வசனத்தின்படி என்னுடைய வாழ்க்கை இருக்கான்னு ஒப்பிட்டு பார்க்கும்போது தான் அப்போ தான் எனக்கு தெரியும் என்னுடைய பிள்ளை எங்கே இருக்குன்னு சொல்லி. இது நான் மிகவும் குறைவுள்ளவனாக இருக்கிறேன்னு சொல்லி கர்த்தர் என்னோடு இடைப்படுவார். அப்போ அந்த வசனத்தை நான் அப்படி தான் நான் செய்கிறேன். வசனத்தை எழுதி நான் எனக்குன்னு அந்த வசனத்தை எழுதி எதற்காக இந்த வசனம், அப்போ அந்த வசனத்தை எழுதி இதுக்காக நான் ஜெபிப்பேன். ஆண்டவரே, இந்த காரியத்திலிருந்து எனக்கு ஒரு விடுதலை தாரும், இந்த காரியத்திலிருந்து அப்பா நீர் அண்ணன் ஒரு மன திரும்புதல் எனக்கு உண்டாகட்டும், இந்த வசனத்தின்படி நீர் என்னை மாற்ற வேண்டும், உம்முடைய வார்த்தை சொல்லுகிறதே. ஆகவே இந்த ஆவியின் பட்டத்தை எடுத்து ஆண்டவரே உம்முடைய நாமத்தினால நான் ஜெபிக்கிறேன், கர்த்தாவே நீர் விரும்புகிற ஒரு பரிசுத்தம் எனக்குள் காணப்படட்டும் என்று சொல்லி போராடி நான் ஜெபிப்பேன். பாருங்க, இதுதான் இதுக்காக நான் ஜெபம் செய்வது. நாங்கள் இது வந்து அந்த ஜெபம் செய்வதுன்னு பார்த்தா இதுதான் உண்மையான ஜெபம் நாம் செய்ய வேண்டும். இன்றைக்கு தனி ஜெபம்னு சொல்லி எதுவெல்லாம் சொல்லி ஜெபிக்கிறான், நான் குற்றமாய் சொல்லவில்லை. பாருங்க, முக்கியமாக சரியான தாக்குதல் நாம் செய்ய வேண்டும். ஜெபம் என்றால் சரியான தாக்குதல் பண்ண வேணும். அப்போ தான் அங்கே நாம் ஜெபிக்கிற காரியம் வந்து அந்த காரியத்தில் ஒரு மாற்றம் உண்டாகும். சும்மா பெயருக்கு ஜெபம் செய்தோம்டா அங்கே ஒன்றுமே நடக்காது. தனி இந்த ரூமுக்குள்ளே மாத்திரம் ஜெபம் இருக்கும். பாருங்க, நாம் ஜெபிக்கும் போது இந்த ஆவிக்குரிய மண்டலத்திலே பல மாற்றங்கள் உண்டாகிறது. பாருங்க, அதான் நாங்கள் பார்க்குறோம். என்ன, தானியேல் ஜெபித்த பொழுது பாருங்க, ஜெப ஜெபிச்சார், ஆண்டவர்கிட்ட பதில் உடனே வந்துட்டு, ஆனால் தானியேல்கிட்ட அந்த பதில் ஜெபத்துக்கு பதில் வருவதற்கு தாமதமாயிட்டு. ஏனென்றால் மாண்ட மண்டலத்தின் பொல்லாத சேனைகள் வந்து அதை தடை பண்ணி கொண்டிருந்தது. அதுக்கு யாரு உதவியாக, மீகாவேல் வந்து உதவியாக வர வேண்டியதாக இருந்தது. அப்போ அதில் தானியேல சொல்லப்பட்டிருக்கு, நீங்கள் வாசிச்சா உங்களுக்கு தெரியும். அப்போ பார்த்தீங்கன்னா அப்போ அதான் தடைகள். அப்போ இந்த நம்ம மாண்ட மண்டல பொல்லாத சேனைகளின் கிரியைகளை கர்த்தருடைய வார்த்தையை கொண்டு நாம் எதிர்த்து நிற்க வேண்டும். அப்போ தான் என்னுடைய ஜெபம் கேட்கப்பட்டு அந்த ஜெபத்துக்கு பதில் நமக்கு வரும். அதெல்லாம் நான் சரியாக புரிஞ்சு கொள்ள வேணும். ஏதோ சும்மா ஜெபிச்சிட்டோம், ஆமே சொல்லிட்டோம், முழங்கால் படிட்டோம், எழும்பிட்டோம், போயிட்டோம் இல்லை. ஜெப வாழ்க்கை சரியாக யுத்தம் பண்ணணும். நாம ஆவியின் பட்டத்தை எடுத்து நாம் யுத்தம் பண்ண வேண்டும். இன்றைய சில பேர் பழக்கப்பட்ட ஜெபத்தை செய்து கொண்டு போயிடுவார்கள். காலை எலும்புனா விடிய எலும்புனா ஒரு ஒரு ஜெபம், ஒரு மத்தியானம் ஜெபம், அப்புறம் ஒரு இரவு வந்தால் ஒரு ஜெபம். அதோட ஒரு என்ன சொல்ற ஒரு பழக்க வழக்கத்திலே அப்படியே மாறி மாறி அப்படியே போய்கொண்டிருக்கும். ஒவ்வொரு நாளும் அதே மாதிரி போய்கொண்டே இருக்கும். அதில் ஒரு மாற்றங்கள் வராது, ஒரு தாக்கம் உண்டாக்க வேண்டும். அப்போ ஜெபம் செய்யும் போது ஒரே ஜெபம் செய்வது இல்லை. ஆவியானவர் சில நேரம் ஜெபத்தை மாற்றுவார். நமக்குள்ளிருந்து ஆவியான ஜெபிக்க வைப்பார் நம்மை. பார்த்து சில நேரம் ஜெபம் வந்து வேறு விதமாக போகும். ஜெபம் நமக்கு தெரியாமலே வேறு காரியத்தை ஜெபிச்சு கொண்டிருப்போம். அது ஆவியானவர் நம்மை ஜெபத்தில் நடத்துகிறார். அப்போ ஆவியானவர் நம் மூலமாக ஜெபம் பண்ணுவதற்கு ஆவியானவருக்கு நாம் இடம் கொடுக்க வேண்டும். இன்றைக்கு நாம் வந்து இதுதான் ஜெபம்னு சொல்லி போட்டு அந்த ஜெபத்தை ஜெபிச்சுட்டு ஆமேன் அல்லேலூயா சொல்லிட்டு எழும்பிட்டு எக்ஸ் ஓடுறது இல்லை. அமர்ந்திருக்க வேண்டும். ஆவியிலே நிறைந்து ஜெபிக்க வேண்டும். ஆவியா நம்மோடு இணைந்து பலவிதமான ஜெபங்களை அவர் எடுப்பார். அப்போ அந்த பாருங்க, ஜபி ஜெபிச்சு கொண்டே நாம் இருக்க வேண்டும். ஜெபத்துக்கு ஒரு டைம் வைக்கிறது இல்லை. பாருங்க, அது ஆவியான நடத்தி கொண்டு போகும்போது அந்த டைம் வந்து நமக்கே தெரியாமல கல மணித்தியாலம் போகும். என்னுடைய வாழ்க்கையில் அந்த அனுபவத்தை நான் பார்த்துருக்கிறேன். எனக்கு ஆச்சரியமாக இருக்கும். சும்மா முதல் நாட்களில் முதல்லலாம் நான் சும்மா ஜெபிச்சுட்டு கடமைக்காக ஒரு மத்தியாலமோ ஒரு ஒன்றரை மத்தியாலமோ அரை மத்தியாலமோ ஜெபிச்சு போட்டு ஓகே, ஒரு கிறிஸ்தவனுக்குரிய ஒரு காரியத்தை செய்துட்டேன். என்ன செய்துட்டேன்? ஜெபிச்சிட்டேன். ஒரு மன திருப்திக்கு அப்பாடா இன்றைக்கு ஒரு மாதிரி ஜெபிச்சிட்டேன்னு சொல்லி போட்டுட்டு எழும்பிட்டு போகிறது அது இல்லை ஜெபம். ஜெபம் என்றால் ஆவியா நம்முடைய இணைந்து அவர் ஏறெடுக்க வேணும் ஜெபத்தை. அப்போ இன்றைக்கு நான் ஜெபிக்கிறதுக்கு முன்பாக நான் ஆண்டுட்டு கேட்கறது, ஆண்டவரை எதற்காக நான் ஜெபிக்க வேண்டும்? இப்போ பாருங்க, அப்போ நாம் வந்து ஜெபிக்கும் போது நாம் ஆவியானட்டு கேட்க வேணும், ஆவியானவரே இன்றைக்கு நான் எதற்காக நான் ஜெபிக்க வேண்டும், என்னத்திற்காக ஜெபிக்க வேண்டும், நீர் எனக்கு கல் சொல்லித்தாரும், எனக்கு கற்றுத்தாரும், நான் ஆவியில் இருந்து ஜெபிக்க எனக்கு உதவி செய்யும்னு சொல்லி நாம் வந்து அப்படி சொல்லி ஜெபிச்சு நாம் ஜெபத்தை ஆரம்பிக்க வேண்டும். அப்போ நாம் ஜெபிச்சு கொண்டு போகும்போதே ஆவியானவர் வந்து வேறு விதமாக நம்மை நடத்துவார். அப்போ நீங்கள் அனுபவப்பட்டவங்களுக்கு நான் சொல்லுவது உங்களுக்கு விளங்கும்னு நினைக்கிறேன்.
அப்போ ஆவியா நடத்துகிற விதத்தை பார்த்தீங்கன்னா ஆச்சரியமாக இருக்கும். பல நேரம் பல மணிகள் கடந்து போயிருக்கும். பார்த்தீங்கன்னா பல பேருக்கு நீ ஜெபிச்சிருப்பீங்க, உங்களுக்கு தெரியாத ஆட்களுக்கெல்லாம் சில நேரம் ஜெபம் உங்களுக்கு வந்திருக்கும். அப்போ அந்த காரியம் சில நேரம் பார்த்தீங்கன்னா இவங்க சத்துருவின் கிரியைகளை நீ என்ன செய்வீங்க, நீங்கள் எதிர்த்து போராடுவீங்க ஜெபத்திலே, உங்களுக்கு தெரியாமலே அந்த காரியம் நடக்கும். அப்போ ஆவியானவர் என்ன செய்கிறார் என்றால் அந்த வார்த்தைகளை கொண்டு அவர் தான் வாக்கு கடங்கா பெருமூச்சுடன் நமக்காக வேண்டல் செய்கிறார். அப்போ அவர் வந்து ஜெபத்தை அவர் நடத்துகிறார். பாருங்க, இதுதான் ஒரு கிறிஸ்தவ வாழ்க்கையில நாம் செய்ய வேண்டிய ஜெபங்கள். கடமைக்காக பேருக்காகவோ பழக்க வழக்க ஜெபங்கள் அல்ல. ஆவியில் நிறைந்த ஜெபத்தை நாம் செய்ய வேண்டும் இந்த கடைசி காலத்திலே. அப்பதான் நாம் வந்து ஒவ்வொன்றையும் மேற்கொண்டு மேற்கொண்டு நாம் வந்து கடந்து போக முடியும். இல்லாட்ட வந்து நாம் விழுந்து போய்விடுவோம். என்னோட பிசாசை வஞ்சனை உள்ளவன், அவன் பார்த்து கொண்டிருக்கிறான், எப்ப நம் காலை பிடிச்சி இழுக்கலாம் என்று சொல்லி. அதனால தான் வந்து நாம் தெளிந்த புத்தி உள்ளவர்களாய் நாம் விழித்திருக்க வேண்டும் என்று சொல்லி கர்த்தருடைய வார்த்தை பல இடங்களே சொல்லப்பட்டிருக்கு. விழித்திருங்கள் விழித்திருங்கள் என்று சொல்லி. ஆகவே இதை நாம் வந்து கவனமாக இருக்க வேண்டும் இந்த காரியத்திலே. மிச்ச காரியத்தை நாம் தொடர்ந்து நாளைக்கு பார்ப்போம். நாளைக்கு நான் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன்.